வான விரைவு செய்திகள்.
செய்தியாளர் வசந்தி தரும் நேரடி கள தகவல்களை தற்போது கேட்கலாம். வசந்தி வணக்கம். அங்குள்ள கள நிலவரம் என்ன, பதிவு பண்ணுங்க.
நாடு முழுவதுமே நாடாளுமன்ற தேர்தலுக்கான அந்த பிரச்சாரமானது விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக 2 கட்டங்கள் வாக்குப்பதிவானது முடிவடைந்திருக்கிறது. தற்போது மூன்றாம் கட்டமாக குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு 79 தொகுதிகளுக்கு வருகிற மே 7ஆம் தேதி வாக்குப்பதிவானது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக குஜராத்தில் இருக்கக்கூடிய 26 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வருகிற மே 7ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதியானது அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய இங்கே மணிநகர் மேற்கு அப்படின்ற பகுதி தான். இங்கே பாஜகவோட வேட்பாளராக களம் காணக்கூடிய ஏற்கனவே 2 முறை மேயராக இருக்கக்கூடிய தினேஷ் பாய் மக்வானா அப்படின்றவர் தான் தற்போது களம் காண்கிறார். அவருடைய பிரச்சாரத்தை வந்து தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக ஒரு 100 மீட்டருக்கு மேலாக அவருடைய பிரச்சாரமானது இங்கே விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இங்கே அவருடைய தொண்டர்கள் பல பேரும் அவருக்கு உற்சாகம் ஏற்படுத்த வரையில் ஒரு 500க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வாகனங்கள் மூலமாகவும் அதே போல நடை மூலமாகவும் பல்வேறு விதங்கள் இருக்கின்றனர். ஜீப் மூலமாக அவர் இங்கே இருக்கக்கூடிய வேட்பாளர்களை சந்தித்து அதே போல அவர்களிடம் ஆசி பெற்று வருகிறார். பல்வேறு இடங்களில் அவங்க பிரச்சாரம் இந்த ஒரு மாத காலமாக தொடர்ந்து பிரச்சாரத்தை ஏற்பட்ட விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக அதாவது பாஜகவுடைய கடந்த 10 ஆண்டுகளுடைய சாதனைகளை விளக்கியும் அதே போல அதாவது வளர்ச்சி அடைந்த பாரதம் 2047க்குள்ள கொண்டு வருவோம் அப்படின்னு பல்வேறு முக்கிய விஷயங்களை இங்கே முன்னிறுத்தினாலும் மணி நகரில் குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே 30,000க்கு மேலே இங்கே தமிழர்கள் வந்து வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடியது மணிநகர் மேற்கு தொகுதி. இந்த இடத்துல பல்வேறு முக்கிய விஷயங்களை வாக்குறுதிகளாக இங்கே பாஜக தரப்பில் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இங்கே இருந்து அகமதாபாத்திலிருந்து மும்பைக்கு வந்து புல்லட் ட்ரெயின் வந்து 3 வருடத்துக்குள்ளே கொண்டு வரப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. அதே போல் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் வந்து இங்கே அகமதாபாத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் என சொல்லியிருக்காங்க. பள்ளிகள் வந்து ஸ்மார்ட் பள்ளிகளாக மாற்றப்படும், தரம் உயர்த்தப்படும் அப்படின்னு பல்வேறு வாக்குறுதிகளை இங்கே கொடுத்துருக்காங்க. அடிப்படை கட்டமைப்புகள் இன்னும் மேம்படுத்தப்படும், பேருந்துகளில் வந்து நல்ல முறையில் வந்து இன்னும் மேம்படுத்தி கொண்டு வரப்படும்னு பல்வேறு முக்கிய விஷயங்களை வந்து இந்த மணிப்பூர் மேற்கு தொகுதியில் இப்போது களம் காணக்கூடிய தினேஷ் பாய் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது அவர் பிறந்த ஒரு பகுதியாக இருக்கிறதுனால இன்னும் கூடுதல் சிறப்பாக அவர் நிற்கக்கூடிய இந்த இடமாக பார்க்கப்படுது. இவருக்கு முன்பாக வந்து பார்த்தோம்னா இவருக்கு முன்னாடி சிங்கோலி அப்படின்றவர் வந்து 3 முறையாக இங்கே களம் காணக்கூடிய ஒரு விஷயம் இருந்தது. தற்போது இவர் 2 முறை மேயராக இருந்து தற்போது இந்த தேர்தலில் வந்து முதல் முறையாக எம்பி கேண்டிடேட்டாக பாஜக முன்னாடி வந்து முன்னிறுத்தப்படுகிறார். இவருக்கான வெற்றி வாய்ப்புகள் இங்கு அதிகம் இருக்கப்படுவதாகவே இங்கே இருக்கக்கூடிய பாஜகவினர் வந்து தெரிவித்து வராங்க. இருப்பினும் இவருக்கான களங்கள் எப்படி சாதகமாக அமைந்திருக்கிறது, இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியாக போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் இன்னும் டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலில் பாஜகவுடைய இந்த வெற்றி வாய்ப்புகள் என்ன இருக்கின்றதுன்றத பல்வேறு விஷயங்களை நம்ம அடுத்தடுத்து செய்திகளாக இன்னும் விரிவாக கொடுக்கலாம். பிரியா.
குஜராத் மாநிலத்தில் தேர்தல் பரப்புரை கள நிலவரங்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி.